வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதை கும்காட் லெமன்னு சொல்லுவாங்க. லெமன், அதாவது ஸ்வீட் லெமன்வாங்க. நான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிளான்ட்டு இது. கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட்டு, 2.5லேருந்து 3 ஃபீட் இருக்கும். நல்ல புஷ்ஷியானது. எவ்வளோ காயோடி இருக்குன்றதை பாருங்கள். ஏகப்பட்ட காய். இது 1000 ரூபாய் தான் இந்த பிளான்ட். அதாவது நீங்கள் ஒரு மாடி தோட்டத்துலனா ஒரு கும்காட் லெமன் வைக்கலாம். இது 1000 ரூபாய் தான். உங்களுக்கு அப்படியே காயாக இருக்கும். என்ன பாருங்க, இதுவும் காய்களோடு தான் இருக்குது. என்ன இருக்கலாம். இது வந்து வெறும் 400 தான். இதுதான் சின்ன பிளான்ட்டு. நம்மகிட்ட சின்ன பிளான்ட்னாலே இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பெருசு. ஸோ இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டம் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எல்லாம் காய்களோடய வெறும் 1000 ரூபா சைஸில் நீங்கள் பிளான்ட் வாங்கினாலே போதும். எல்லாம் நம்மகிட்ட கிடைக்கிது. அவ்வளோமே காய்களோடய தரமான குவாலிட்டியானது எல்லாமே பட்டு we craft இந்த மாதிரி பிளான்ட்டுகள் தான் நம்மகிட்ட அவைலபிள். ஸோ இந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா மேக்ஸிமம் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச செடி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மேக்ஸிமம் நேராக வர பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா கார்டனில் வந்து கிட்டத்தட்ட 300-400 வெரைட்டிஸ் இந்த மாதிரி 1000 ருபீஸில் பெரிய பிளான்ட்டாட்டே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.